ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஸ்ரீராம்
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். வணக்கம். நம்ம ராம ஜென்மபூமி அறக்கட்டளையிலிருந்து உலகம் முழுவதும் உள்ள கோடிக்கணக்கான இந்துக்களுக்கு நம்ம அழைப்புதல் அனுப்பியிருக்காங்க. நம்ம ஜிக்கு கொடுக்குறோம். இன்றைக்கு இது வந்து ஒரு இந்த அழைப்புதல் வந்து பலருக்கு போய் சேராம கூட இருக்கலாம், சேர்ந்துருக்கலாம். ஆனா குழந்தை ராமன் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா குழந்தை ராமர் ஆலயங்கிறது வந்து உலகத்திலேயே ஒரே இடத்துல தான் இருக்கு. அது நம்ம ராமர் பிறந்த அந்த அயோத்தியா பட்டினத்துல இருக்கின்ற அந்த ராம ஜென்மபூமியில தான் அந்த ஆலயம் இருக்கு. அது தொடர்ந்து விக்ரமாதித்தன் ஆதி காலத்துல மிக பிரம்மாண்டமான ஆலயமா இருந்தது. அதை நம்ம பாபர்லாம் வந்து இடிச்சு முகலாய படையெடுக்கும் போல நம்ம ஆலயங்களை நாசம் செஞ்சதெல்லாம் நம்ம வரலாற்று பின்னணியெல்லாம் நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். சுதந்திரத்திற்கு பின்பு அந்த ஆலயத்தை மீண்டும் கட்ட வேண்டும் என்று பல்வேறு போராட்டங்களை இந்து சமுதாயம் நடத்தியதன் அடையாளமாக இன்றைக்கு ராம ஜென்மபூமியை நாம மீட்டிருக்கோம். அதுக்கு பிறகு சட்டப்பூர்வமான போராட்டத்தின் மூலம் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நம்ம உச்ச நீதிமன்றமே குழந்தை ராமனுக்கு தான் அந்த நிலம் என்று சொந்தம் என்று ஒரு உறுதியான தீர்ப்பு வழங்கிய பிறகு ஸ்ரீ ராம ஜென்மபூமி தீர்த்த சேத்திரா அறக்கட்டளை மிக பிரம்மாண்டமான ஆலயத்தை அங்கே எழுப்பிட்டு இருக்காங்க. அது முதல் தளமான பணி முடிஞ்சு மூலவர் பிரதிஷ்டையானது வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதி பகல் பன்னிரெண்டு மணி அளவுல நம்ம பாரத பிரதமர், உத்தரப்பிரதேச முதலமைச்சர், நாடு முழுவதும் இருக்கின்ற அத்தனை இந்து சமுதாய பெரியோர்கள், சான்றோர்கள், மடாதிபதிகள்லாம் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியில ஆஹ் ஸ்ரீ ராமனுடைய அருளை பெறுவதற்கு அங்கே கோடிக்கணக்கான இந்துக்கள் கூட இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில கூட நாடு முழுவதும் பல்வேறு இடங்கள்ல இருந்து நாம இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருந்து போகணும்னா இங்கே தமிழ்நாட்டுல சிறப்பான பொங்கல் பண்டிகை கொண்டாடி இருக்கின்ற தருணம். அது மாதிரி பல்வேறு சூழ்நிலை, பொருளாதார சூழ்நிலாம் நம்ம இருந்ததுனால மத்திய அரசு சார்பாகவும் பாரதிய ஜனதாவோட சார்பாகவும் ரயில்களை புக் பண்ணி நாடு முழுவதும் இருக்கின்ற இந்துக்களையும், பல்வேறு இந்துக்கள் மட்டுமல்ல, யாரெல்லாம் ஸ்ரீ ராம பக்தனா அயோத்தி வராங்களோ அவங்க அத்தனை பேர்களையும் உணவு மற்றும் பயண வசதிகள்லாம் ஏற்பாடு செய்து நம்மளுடைய அவங்களுடைய ஸ்பான்சர்ல நம்ம அழைச்சிட்டு போறதுக்கு தயாரா இருக்காங்க. அந்த ட்ரெயின்ல கூட நம்ம பின்னாடி அதோட அட்டவணை எல்லாம் வரும். நம்ம இருபத்தி ரெண்டு தேதி கும்பாபிஷேகத்துக்கு பிறகு எந்தெந்த இடங்கள்ல இருந்து எப்படி எல்லாம் ட்ரெயின் போறது அந்த அட்டவணை எல்லாம் வரும். அது இருந்தாலும் நம்ம இந்த காணொலியில நாங்க பதிவு பண்றோம். ஆகவே இதை பார்த்து கொண்டு இருக்கின்ற உலகம் முழுவதும் உள்ள அத்தனை இந்துக்களுக்கு என்ன நாங்க கோரிக்கை வைக்கிறோம்னா, இப்ப நம்ம இணையதளங்கள்ல ஒரு சிலருக்கு பத்திரிகை வந்திருக்கு, அச்சதம் வந்திருக்குன்னு நினைச்சிட்டு யாரோ ஒருத்தருக்கு தான் கொடுத்துருக்காங்கன்னு நீங்க நினைச்சுக்க வேண்டாம். எல்லோரோட இல்லங்களையும் எல்லோரையும் ஸ்ரீ ராமர், குழந்தை ராமர் நம்ம அயோத்திக்கு அழைக்கின்றார். வருகின்ற ஆஹ் இருபத்தி ரெண்டாம் தேதி அவர் அவருடைய ஜென்ம பூமியில அவர் அமர்ந்து நம்மளுக்கெல்லாம் அருள்பாலிக்க இருக்கின்றார். குழந்தை ஸ்ரீராமன் வந்து ஒவ்வொரு இல்லத்தை அவர் மனிதனாக பிறந்து இறை இறைவனாக வாழ்ந்து இறைவனிடையில சேர்ந்தவர். ஆனா அவர் வந்து கிட்டத்தட்ட முன்னூறு நானூறு ஆண்டுகாலம் அவர் வந்து வாழ்ந்த பிறகு இறைவனே நீ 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 அங்கே வந்துன்னு சொன்னோன்னா சரயு நதியில ஜலசமாதி அடைஞ்சவர் தான். நம்ம ராமன்னா பிராமணன் அப்படி இப்படின்லாம் நினைக்கிறோம். ராமன் வந்து சத்திரிய குலத்துல பிறந்த இந்த நாட்டை வழிநடத்தி எப்படி ஒரு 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 அரசன் இருக்க வேண்டும், எப்படி ஒரு குடும்ப தலைவன் இருக்க வேண்டும், எப்படி மக்களை பாதுகாக்க வேண்டும் என்று உலகையே வழிகாட்டியவர் ஸ்ரீராமர். அப்பேற்பட்ட ராமருக்கும் ஒரு சோதனை இருந்தது. அவருக்கு ஐநூறு ஆண்டு காலம் நம்ம போராட்டம் நடத்தி இப்பொழுது மூலவர் பிரதிஷ்டையானது நடைபெற இருக்கின்றது. நம்ம பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஆசையோடு நானும் அந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ள அயோத்தி இன்றைக்கு ராமேஸ்வரம் சென்று அங்கிருந்து ராமநாதபுரம் சென்று ஆஹ் இரவு வந்து பன்னிரெண்டு நள்ளிரவு பன்னிரெண்டு முப்பது மணிக்கு அயோத்தியா, ராமேஸ்வரம் அயோத்தியா சரதா சேதுபுரத்துல அயோத்தி போற இருக்கின்ற ஆஹ் வருகின்ற புதன்கிழமை பதினேழாம் தேதி அயோத்தி போயிடுவேன். நிச்சயமா என்னோட பயணம் வெற்றி அடையும். நீங்களும் வாழ்த்தணும். எல்லாம் வல்ல ஸ்ரீ ராமபெருமான் எல்லோருக்கும் எல்லா வளங்களையும் தர வேண்டும். இதே எங்களது நேரடி அழைப்பாக ஏற்று ஒவ்வொரு ஹிந்துவும் தன் வாழ்நாளில் அயோத்தி வாருங்கள் வாருங்கள் என வேண்டி எல்லாம் வல்ல பஞ்சமுக ஆஞ்சநேயரும் குழந்தை ஸ்ரீராமனும் நம்முடைய பட்டுக்கோட்டை நாடியம்மனும் என் குலதெய்வ அங்காளம்மனும் எல்லோருக்கும் எல்லா வளங்களையும் என் நன்னாளில் வழங்க வேண்டும் என பிரார்த்தனை செய்து ஆஹ் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து என்ன நம்ம அந்த எல்லா சாது சன்னியாசிகள் என்ன முடியும் அப்படின்னா இந்த இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ளணும்னு பல்வேறு நபர்களுக்கு மனதுல ஒரு இது இருக்கும். இன்னைக்கு அவர் போறாங்க இவங்க போறாங்க, நம்மளாம் போகலையே இது மாதிரி அப்படின்லாம் ஒரு இது இருக்கும். எதையுமே நீங்க நினைக்க வேண்டாம். இறைவனை வந்து எல்லோருக்கும் பொதுவானவன், ஆஹ் அது மாதிரி எல்லோருக்கும் சமமாக இருக்கக்கூடியவன், அவர் எல்லோரையும் தன் உலகத்திலே தாங்கி நம்மளுக்கு அருள்பாலிக்கக்கூடியவன். ஆகவே நம்ம வீட்டு தெய்வமான அந்த ஸ்ரீராமனுக்கு பன்னிரண்டு மணிக்கு பன்னிரெண்டு இருபது அந்த மணிக்கு அந்த பூஜையில நீங்க வந்து க டிவியில மற்ற இதுகள்லாம் பார்த்து நம்ம பிரார்த்தனை செய்து கொண்டு மாலையில வந்து மிக பிரம்மாண்டமான முறையில எப்படி தீபாவளியை நம்ம கொண்டாடுவோம் பிரகாசமா இருக்கிற மாதிரி எல்லோரும் இல்லங்களிலும் ஒளி வீசும் தீபாவளியா அதை நம்ம உலகம் ஃபுல்லா கொண்டாடிட்டு இருக்காங்க.
மணிக்கு
நாமும் கூட தமிழகத்துல எல்லா வீடுகளையும் விளக்கேற்றி வைத்து அந்த எல்லா வீட்டுக்கும் சில பேர் வீட்டுக்கு அச்சதை போயிருக்கும், போவாட்டி கூட உங்க வீட்டுல இருக்க அச்சதையை அந்த நல்ல விளக்குக்கு போயிட்டு போட்டு நம்ம சிறப்பா கொண்டாடலாம். எல்லாம் வல்ல இறைவன் ஸ்ரீராமன் எல்லோருக்கும் எல்லா அருளையும் தருவான். நமக்காக அவர் வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தியில ஜென்மபூமியிலே சிம்மாசனத்திலே அமைந்து நம்மளை அருள்பார்த்த காக்கின்ற உலக ரட்சகராக இன்னைக்கு ஸ்ரீராமன் இருக்கின்றார். பல்வேறு முஸ்லீம் பெண்கள் கூட இன்னைக்கு அயோத்திக்கு பாத யாத்திரையா போறதெல்லாம் நம்ம இணையதளங்களை பாக்குறோம். ஆகவே ஸ்ரீராமர் வந்து உலக கடவுளாக இன்றைக்கு ஆஹ் உலக கடவுளாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஸ்ரீராமர் உலக கடவுளாக இன்றைக்கு சாதி சமயம் மதங்களை அப்பாற்பட்ட முறையில ஆஹ் இன்னைக்கு எல்லோர் உள்ளங்களையும் குடியிருக்கின்றார். ஆகவே இந்த காணொலியை பார்க்கின்ற அத்தனை பேர்களும் மீண்டும் நாங்க என்ன சொல்றோம்னா, யார் வீட்டுக்கு அச்சதை போல அழைப்புதல் போலன்னு தயவு செய்து நினைக்க வேண்டாம். குழந்தை ராமர் எல்லோரு இடத்திலும் குடிகொண்டிருக்கின்றார். அவர்கள் சந்தர்ப்பம் வரும்போது நிச்சயமாக உங்களை அழைப்பார். நீங்களும் சென்று வாருங்கள். ஜெய் ஸ்ரீராம்.
இருபத்தி ரெண்டாம் தேதி இங்கே சிறப்பு.
இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து மதியம் நம்ம பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கு காலையில இருந்தே சிறப்பு பூஜைகள், வழிபாடு, ஸ்ரீ ராம நாம ஜபம், மந்திரங்கள், அது மாதிரி மாலையில வந்து தீபாவளி போல கொண்டாடுறதுக்கு ஆலயங்கள் ஃபுல்லா விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு இதெல்லாம் பண்றாங்க. அந்த நிகழ்ச்சியில நீங்க கலந்துங்க.
என்னோட வேண்டுதல் என்னன்னா, நம்ம நம்ம பொன்னாராயங்கோட்டை ஆசிரமம் என்றாலே அன்னதானத்துக்கு நல்ல ஒரு சிறப்பு. அன்றைக்கு ராமர் ஜென்ம பூமியில அந்த ஆலயம் வந்து அன்னைக்கு கட்டுகின்ற பகல் பன்னிரெண்டு மணிக்கு அந்த பூஜை முடிந்த பிறகு கூட இங்க ஒரு சிறப்பான அன்னதானமும் கூட நம்ம சாமி அவங்களுக்கு செய்யறதுக்கான உதவிகளை கூட நீங்க பண்ணீங்கன்னா கூட அது ஒரு சிறப்பாக இருக்கும். அந்த வகையிலே ஒவ்வொரு ஆலயங்களிலும் இது நடைபெறணும். நம்ம இந்து சமயத்துறை ஆலயத்தை சேர்ந்த நம்ம அமைச்சர் இவர்கிட்ட சேகர் பாபுட்ட கூட நம்ம ஒரு வேண்டுகோள் வச்சிருக்கோம். ஒவ்வொரு இந்துக்கள் ஆலயங்களையும் அன்னைக்கு பிரகாசமாக இருக்கணும். குழந்தை ராமரின் அந்த ஆலயம் இன்றைக்கு நிறைவேறி இந்துக்கள் மனதிலே மட்டுமல்ல உலக மக்கள் மத்தியிலேயும் அது வரவேற்கப்படுகிறது. அயோத்தியில் இருக்கின்ற அந்த பாபர் மசூதி கமிட்டியின் நிர்வாகிகள் கூட இங்கே ராமர் கோயில் கும்பாபிஷேகம் நடத்துகிறாங்க. ஆகவே உலக மக்கள் அனைவரையும் ஸ்ரீ ராமன் ரட்சிப்பார். ஒவ்வொருவரும் இந்த நன்னாளில் பெரும் விழாவாக தீபாவளி போன்று கொண்டாட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.